குழந்தை பெற்றெடுங்க. அப்பேற்பட்ட பெற்றெடுக்கிற குழந்தை தமிழ் பேர் வைங்க. அதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆளுங்க தமிழ் பேரே வைக்கிறது கிடையாது. எங்க ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்குது, தொடக்கப்பள்ளி, நம்ம குன்னத்தூர் பஞ்சாயத்து. அதுல கிட்டத்தட்ட எட்நூத்தி சில்லற குழந்தை படிக்குது. நான் புத்தகம் கொடுக்குறது, நோட்டு புத்தகம் கொடுக்கறதுக்கு போனேன். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வரும்போது பேர் நாடான்னு கேட்டேன். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று தான் கேட்டேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்த்து நான் கேட்டிருப்பேன். உள்ளபடியே சொல்றேன், வயது எரிஞ்சு சொல்றேன், ஒரு நாலஞ்சு பேர் தான் தமிழ் பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன அசு புசுன்னு தான் வச்சுக்கிறாங்க. தமிழ் பேரே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம கதையை அவ்வளோதான் போல இருக்கு. அதனால வீட்டுக்காரர் சொன்ன கேட்காத, மாமியார் சொன்னா கேட்காத, யாரும் எடுத்து போய் ஜாதக கார்ட்டை எடுத்து போய் பேர் வச்சு கொடுன்னு கேட்காத. அவன் என்ன பண்ணா தமிழ் பேர் எழுத்தே இல்லாத ஒரு இந்த மொழியில வைக்குவான் முதல் எழுத்து. அதெல்லாம் ஈடுபடவே விடாத. நிறைய பேர் தமிழ் பேர் இருக்குது. ஆக அப்படி பிறக்கிற அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல தமிழ் பெயரை சூட்டி அந்த குழந்தைகள்லாம் வலுவாக வளர்த்து அறிவுள்ளவர்களாக வளர்த்து இந்த நாட்டின் தூண்களாக அந்த பிள்ளைகளை வளர்த்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி இது போன்ற நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.